இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் வறுவல். ரசம் சாப்பாடு தயிர் சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப சு சுவையாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு நம்ம செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாங்க. நான் கத்திரிக்காய் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கோங்க, பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நைஸாக தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லாட்டி கத்திரிக்காய் கருப்பாயிடும். கத்திரிக்காய் அரிஞ்ச உடனே நம்ம டக்குன்னு செஞ்சோன்னா ரொம்ப நேரம் ஆக்கிடாதீங்க, கலர் மாறிடும். ஒரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு வெங்காயம் வந்து சின்ன சைஸில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு ரொம்ப நம்மளுக்கு மசாலாவும் தேவைப்படாதுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். நல்லா எண்ணெயில் வெந்துடும். வந்து கத்திரிக்காய் மெலிசாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். ரொம்ப தண்ணியும் சேர்த்துடாதீங்க, கத்திரிக்காயில் குழஞ்சிடும். வதக்கி விட்டு மூடி போட்டு நான் வச்சுக்கிட்டேன். சீக்கிரம் வந்துடுங்க. பரட்டிக்கலாம். இப்போ பரட்டிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உப்பு முன்னாடியே சேர்த்துருக்கணும், சேர்க்க மறந்துட்டேன். எண்ணெயில் வதக்கிறவே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், சோம்புத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க மசாலா. இதுக்கு ரொம்ப மசாலா தேவை கிடையாது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க, மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு. தண்ணி ரொம்ப விட்டுறாதீங்க, லைட்டாக தெளிச்சுக்கோங்க. கிளறி விட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி கத்திரிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.